எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமி நாளும் கூட. அதனால் வீட்டில் விளக்கேற்றிட்டு சரி கோவிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். நாங்கள் இன்றைக்கி வந்து காளிப்பட்டிக்கு போகிறோங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுங்க. மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு போனால் மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இந்த கோயிலோட அம்சமே அதுதான். காலையில் நம்ம செவ்வாய்க்கிழமை அதுமா வந்தோன்னா பயங்கரமாக கூட்டமாக இருக்கும். பாருங்கள் லைன் எது வரைக்கும் இருக்குன்னு. சரி விளக்கேற்றிட்டு போகலான்னு நாங்களும் விளக்கேற்றுறதுக்காக வந்துட்டோம். விளக்கெலாம் ஏற்றியாச்சு. இந்த உப்பில் வந்து நம்ம பத்தி குச்சி பற்ற வச்சு கும்பிட்றது வந்து இதோட வழக்கம். எனக்கு சரியான டீட்டெயில் தெரியல. நீங்கள் யாராவது இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க கோயிலோட வெளிப்பக்கம். நாங்கள் பார்த்துட்டு உள்ளே வந்து சாமி அலோடு இல்லை, எடுக்க முடியாது மொபைலில். அதனால் வெளிப்புறம் வந்துட்டோம். ரொம்ப தரிசிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்றைக்கி அலங்காரம். நீங்களும் யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் மினி விலாக் எடுக்கிறதுனால எங்களுக்கு சரியாக என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரில. ஏதாவது தப்பாக பேசியிருந்தா கூட நீங்கள் அதை சொல்லுங்கள். எல்லாருக்கும் முருகன் அருளோட கண்டிப்பாக ஒரு குழந்த பிறக்கணுங்க. இத்தனை பேர் இதை கட்டியிருக்கும் போது எனக்கு பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதாங்க. கோயிலுக்கு சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.